எழுபத்தைந்து ஆண்டுகளை தொட்டிருக்கிற நிலையில் அதை கொண்டாடும் வகையிலே இரண்டு நாட்களாக இந்த அவை புரட்சியாளர் ambedkar அவர்களை போற்றிக் கொண்டிருக்கிறது. புரட்சியாளர் ambedkar அவர்கள் மூன்றாண்டு காலம் அல்லும் பகலும் அயராது உழைத்து ஒரு புதிய இந்தியாவை, சமத்துவ இந்தியாவை கட்டமைப்பதற்காக இந்த நாட்டுக்கு ஒரு அருட்கொடையாக வழங்கிய சட்டம்தான் இந்திய அரசமைப்பு சட்டம். இது வெறும் சட்டம் மட்டுமல்ல, புதிய இந்தியாவை கட்டமைப்பதற்கான கோட்பாடும் ஆகும். இந்திய அரசமைப்பு சட்டத்தின் முகப்புரை அதை விளக்குகிறது. இந்திய அரசமைப்பு சட்டத்தின் முகப்புரையில் நாம் எத்தகைய இந்தியாவை எதிர்காலத்தில் கட்டமைக்கப் போகிறோம் என்பதை உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். சோசலிசம், செக்யூலரிசம், புளூரலிசம் மற்றும் பெடரலிசம் என்கிற இந்த நான்கு கோட்பாடுகளும் இந்திய அரசமைப்பு சட்டத்தின் அடிப்படை கூறுகளாகும்.